எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் உள்ளதால் தேங்கியுள்ள மழைநீரில் வெறுங்கால்களில் நடக்க வேண்டாம் என தமிழக சுகாதாரத்துறை எச்சரித்துள்ளது. வடகிழக்கு பருவமழை மற்றும் டிட்வா புயல் காரணமாக தமிழகத்தின் அநேக பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் பல பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. அந்த மழைநீரில் லெப்டோஸ்பைரா பாக்டீரியா தொற்றால் பாதிக்கப்பட்ட எலி, மாடு, நாய் உள்ளிட்டவற்றின் சிறுநீர் மற்றும் எச்சங்கள் கலந்துள்ள நிலையில் வெறுங்கால்களுடன் நடந்தாலோ அல்லது குழந்தைகள் விளையாடினாலோ எலிக்காய்ச்சல் நோய் உருவாகும் அபாயம் உள்ளது. மழை பொழிவுக்கு பிறகு இந்த நோய் அதிக அளவில் பரவுவது உண்டு. ஒவ்வொரு ஆண்டும் 1 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் இந்த நோயால் பாதிக்கப்படுகின்றனர். இந்த நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தீவிர காய்ச்சல், குளிர் நடுக்கம், தலைவலி, இருமல், மூச்சு விடுவதில் சிரமம் உள்ளிட்டவை ஏற்படும். சரியான சிகிச்சை எடுத்துக்கொள்ளாத பட்சத்தில் சிறுநீரகம், கல்லீரல், நுரையீரல், எலும்புகள், மூளை போன்ற முக்கிய உறுப்புகள் பாதிப்புக்குள்ளாகும்.
Hi Abba.